ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு ஐம்பத்தி நான்கு. சுக துக்க விஷயத்தில் மனிதருக்கு ஒரு நிச்சயமான அபிப்பிராயம் இருக்காது. நான் சொல்லுவது வாஸ்தவம். இந்த மசூதியில் உட்கார்ந்து கொண்டு நான் அசத்தியம் பேச மாட்டேன். சுகத்தில் சுகமாக இருக்கும்போது கர்ம சித்தாந்தமோ பரமனின் சக்தியோ எதுவும் ஞாபகத்திற்கு வராது. நம்முடைய அதிர்ஷ்டவசத்தாலோ முயற்சியாலோ இதெல்லாம் கிடைத்தது என்று நினைத்து கொள்வார்கள். அம்மனிதர்களே துக்கம் வந்தபோது எந்த இறைவன் கோபப்பட்டாரோ, எப்போது எந்த பாவம் செய்தோமோ என்று புலம்புவார்கள். நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், நம்புங்கள். சுக துக்க விஷயத்தில் இறைவனின் தலையீடோ அல்லது மற்றொரு சக்தியின் தலையீடோ இருக்கவே இருக்காது. இறைவன் வெறும் சாட்சி மாத்திரமே. பூர்வ ஜென்மங்களுக்கு சாட்சியாக இருந்தவர் அந்த பரமாத்மனே. கர்ம சம்காரம் ஏதாக இருக்குமோ அதன்படி சுக துக்கங்கள் வாய்க்கும். அவர்கள் அந்தந்த ஜென்மங்களில் அனுசரித்த கர்மாக்களின் சாரமே சுகம் அல்லது துக்கத்தின் வடிவத்தில் வருகின்றன. இவ்விஷயத்தில் ஒருவரை நிந்திப்பதாகட்டும் பொறுப்பாளியாக்குவதாகட்டும் விவேகம் ஆகாது, அஞ்ஞானமே ஆகிறது. சுகத்தில் இறைவனுக்கு சம்பந்தமில்லை. துக்கத்திலும் துக்கத்தின் போதும் உன் இஷ்ட தெய்வம் யாராய் இருப்பாரோ அவர் உனக்கு தாங்கும் சக்தியை ரகசியமாக கொடுப்பார். இறைவன் கருணை வடிவானவர். இதை மறந்துவிடாதே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.